அவருடைய போர் ஏ எம் ஃப்ரெண்ட் நான் தான் மெடிடேஷனுக்காக அந்த டைம்ல எந்திரிப்பாரு எனக்கு ஒரு மெசேஜ் போடுவார் பிரதர் ஃப்ரீயா இருந்தா கூப்பிடுங்க ஃப்ரீ ஆயிட்டு கூப்பிடுங்க அந்த மாதிரி ஒரு இரநூறு மெசேஜ் என் போன்ல இருக்கு என்னுடைய லைஃப்ல நடந்துட்டு இருக்கிற ஒரு விஷயமா நான் அதை பார்த்தேன் அந்த கிணற்று தவளைன்றது நான் தான் தலைவன் சினிமாவில் பூந்து விளையாடுவான் அனைவருக்கும் வணக்கம் அ வெரி குட் ஈவினிங் டு ஈச் அண்ட் எவ்ரி வான் ஹியர் இங்கிலீஷில் பேசுன லிங்கு பயந்துட்டாருன்னு நினைக்கிறேன் அதுக்காக தான் பேசுனேன் ஆனால் உண்மையிலேயே வை மீ இதுக்கு என்ன கூப்பிட்டு இந்த நூலை வெளியிட சொல்றாங்க எவ்வளவோ பேர் இருக்காங்க அவருடைய வட்டத்திலே இவர் இருக்காரு அவர் இருக்காரு அப்படின்லாம் நான் சொல்ல போறது என்னுடைய நண்பன் என் அன்ப நம்மாழ்வார் லிங்குசாமியின் பெயரிடப்படாத ஆறுகள் எனும் நூலை நான் தான் வெளியிடணும் நான் ஏன் வெளியிடணும்னு ரெண்டே பேர் அந்த ரெண்டு பேரு நானும் என் அன்பனும் என்னை தெரியுமா உங்கள் நிறைய பேருக்கு என்ன தெரியாது நான் சிரித்து பழகி கருத்தை கவரும் ரசிகன் என்று என் நண்பனுக்கு நல்லா தெரியும் உங்கள் கவலை மறக்க கவிதை பாடும் கவிஞன் என் நண்பன் எனக்கு நல்லா தெரியும் அதனால தான் நான் இருக்கேன் அது மட்டும் இல்லை இந்த ஃபோர் ஏஎம் அப்படின்னு ஒரு டம் இருக்கு உங்களுக்கு தெரியுமா அப்படின்னு சொல்லுவாங்க அதாவது நாலு மணிக்கு நம்ம எழுப்பி என்ன வேணாலும் பேசலாம் சோகத்தை சொல்லலாம் சந்தோஷத்தை சொல்லலாம் லவ் சொல்லலாம் என்னன்னாலும் சொல்லலாம் அதுக்கு ஒரு தகுதி இருக்கு அது தகுதி இருந்து தான் ஃபோர் ஏஎம் ஃப்ரெண்ட் அவருடைய ஃபோர் ஏஎம் ஃப்ரெண்ட் நான் தான் மெடிடேஷனுக்காக அந்த டைம்ல எந்திரிப்பாரு எனக்கு ஒரு மெசேஜ் போடுவார் பிரதர் ஃப்ரீயாக இருந்தால் கூப்பிடுங்க ஃப்ரீ ஆயிட்டு கூப்பிடுங்க அந்த மாதிரி ஒரு இரநூறு மெசேஜ் என் ஃபோன்ல இருக்கு என்னுடைய செவன் ஏஎம் ஃப்ரெண்ட் அவரு ஏன்னா நான் எந்திரிச்சு குளிச்சு ரெடியாகி ஒரு ஏழு மணிக்கு மேலே அவருக்கு நான் ஃபோன் போடுவேன் நிறைய பேசுவோம் என்ன பேசுவோம் நாட்டு நலன் பற்றி பேசுவோம் சினிமாவை பற்றி பேசுவோம் என்னுடைய படங்கள் பற்றி அவருடைய படங்கள் பற்றி அவரோட கதை சொல்லுவார் நான் கதை சொல்லுவேன் மனுஷர் பற்றி பேசுவோம் எங்களுக்கு ஒரு டைரக்டர்ஸ் குரூப் இருக்குது ஒரு எட்டு பத்து பேர் அதில் இருக்காங்க அதில் அடுத்தது என்ன அப்படின்னு பேசுவோம் உண்மையை சொல்லணும்னா அவர் பேசுவார் நான் நிறைய கேட்பேன் ஏன்னா அவருடைய பேச்சில் அவ்வளோ ஒரு சுவாரஸ்யம் இருக்கும் என்னை சிரிக்க வச்சுக்கிட்டே இருப்பார் ஒரு சீரியஸ் இஷ்யூவாக இருந்தால் கூட ஒரு பன்ச் லைன் ஒன்று சொல்லி என்னை சிரிக்க வைப்பார் பஞ்ச் லைன் ரொம்ப ஈஸியாக வந்துகிட்டே இருக்கும் என்னுடைய நலனில் என்னுடைய நலனில் மிகவும் அக்கறை உள்ளவர் என்னுடைய நண்பன் லிங்கசாமி என்னுடைய சினிமா பயணத்தில் என்னுடைய திரைக்கு வராத ஒரு படத்தை அந்த படத்தின் மேலே அவருக்கு ரொம்ப நம்பிக்கை இருக்கு அந்த படத்தை பற்றி அவர் நிறைய பேர்கிட்ட பேசி அந்த படத்து பிரச்சனைகளை சால்வ் பண்ண ட்ரை பண்ணிட்டு இருக்காரு அந்த படம் வரும்னு மிகவும் நம்பிக்கையோட இருக்கிற ஒரே ஒருத்தர் ஆக்சுவலி அவர் மட்டும்தான் என்னுடைய நண்பன் இது எங்களுக்குள்ள ஒரு ஃபைவ் இயர்ஸாக போயிட்டு இருக்கு ரொம்ப நாளாக தெரியும் பட் இந்த ஈக்குவேஷன் இந்த ஃப்ரெண்ட்ஷிப் வந்து ஒரு எனக்கு தெரிஞ்ச ஒரு ஒரு ஃபைவ் இயர்ஸ் இருக்கு இயர்ஸாக போயிட்டு இருக்கு தான் நான் இங்க நின்றுட்டு இருக்கேன் இந்த வெளியீடு எல்லாமே அப்படி இல்லைன்னா கூட நான் அங்கே உட்கார்ந்துருப்பேன் அவருக்காக இன்னைக்கு அது மட்டும் நல்லா தெரியும் அவர் பேச்சில் வந்து ஒரு சுவாரஸ்யம் இருக்குன்னு நான் இல்லை அந்த பஞ்ச் லைன் வந்து வந்துக்கிட்டே இருக்கும் அதனால அவர் இந்த ஹைகூ ஸ்டைல் கவிதைகள் எழுதியிருக்காருங்கிறத எனக்கு எந்த விதமான ஆச்சரியமும் இல்லை இருந்தாலும் இந்த நூலை முன்கூட்டியே படித்தது படித்தப்போ எனக்கு என்ன இப்படி ஒரு சிந்தனை என்ன இப்படி ஒரு கற்பனைன்னு எனக்கு தோணிச்சு என்னுடைய வாழ்க்கையை பிரதிபலிச்ச மாதிரி கவிதைகள் இருந்துச்சு ஒரு உதாரணத்துக்கு சொல்றேன் என்னுடைய லைஃப்ல நடந்துட்டு இருக்கிற ஒரு விஷயமா நான் அதை பார்த்தேன் அந்த கிணற்று தவளைன்றது நான் தான் அந்த சிறிய வட்டம் நிலா அப்படின்றது என்னுடைய ரிலீஸ் ஆகாத அந்த படம் அந்த பெரிய வட்டம் வந்து மற்றது எல்லாமே சினிமா அடுத்த படம் அடுத்த ஸ்டெப் வாழ்க்கை எல்லாமே அதுக்குள்ள போகிறதுக்கு இந்த சிறிய வட்டத்தை தான் நான் போக முடியும் பயமா இருக்கு அந்த சிறிய வட்டத்துக்குள்ள போகிறதுக்கே எனக்கு ஒரு ஆம்ஸ்ட்ராங் தேவைப்படுது அது படிக்கும் போது எனக்கு அதை தோணிச்சு நான் அவ சொல்லியிருக்கேன் வேற ஃபோனில் இன்னொரு ஹைகோ அமைதியாகிவிட்டது மைதானம் அமைதியாகிவிட்டது மைதானம் ஆவலில் கூடைப்பந்து வலை சற்று நேரத்தில் பௌர்ணமி இந்த கூடைப்பந்து வலை மேல பௌர்ணமி நிலா வந்து நிற்கும் போது அந்த கூடைப்பந்து வந்து நின்ன மாதிரி அந்த வலையை ஃபீல் பண்ணது அப்படின்னு தலைவன் எழுதிருக்கான் அதுல நான் என்ன யோசிச்சேன்னா பியூட்டிஃபுல் ஒரு இமேஜினேஷன் அதை தாண்டி நான் என்ன யோசிச்சேன் தலைவன் சினிமாவில் பூந்து விளையாடுவான் பில்லியர்ட்ஸ் நூக்கர் விளையாடுவாருன்னு தெரியும் பாஸ்கெட் பால் கோட் பக்கம் அவர் போனதிலே எப்படி இதை யோசிச்சாரு அப்படின்னு நான் யோசிச்சேன் ஆனா அந்த இமேஜினேஷனுக்குமையிலேயே இன்னொன்று தீக்குச்சி உசரி தீக்குச்சி உரசி அதே கணத்தில் வானில் மின்னல் அப்படின்னு எழுதிருக்காரு எனக்கு உண்மையிலே ரன் படம் பார்த்து ஒரு எஃபெக்ட் இதில் எனக்கு கிடைச்சது தீக்குச்சி உரசி அதே கணத்தில் வானில் மின்னல் எனக்கு இது படிச்சப்ப என்ன தோணுச்சுன்னா இதுல ஒரு ஒரு ரொமாண்டிக் அப்படின்னு எனக்கு தோணிச்சு எந்த நேரத்துல தீக்குச்சி உரசி இருக்கும் ஒரு வயலன்ஸ்க்கு உண்டான ஒரு ஒரு தொடக்கமாக இது இருக்கலாமா இதை படமாக்கி இதை வந்து என்னுடைய அடுத்த ஸ்கிரிப்டில் ஒரு சீனா இதை எழுதி இதை படமாக்கி என் தலைவனை போட்டு காமிக்கணும்னு நினச்சேன் அவர் கோச்சிங் மாட்டார் தெரியும் எனக்கு இந்த கற்பனை எல்லாம் எனக்குள் தூண்டிய இந்த நூலை படிக்கும் போது உங்களுக்கும் பல கற்பனைகள் தூண்ட போகும் என் நண்பன் என் லிங்கசாமி அவர்களுக்கு நன்றி வாழ்த்துக்கள் அண்ட் இந்த புக்கு உண்மையிலேயே எனக்கு முன்கூட்டியே நான் படித்தப்போ இன்னொரு இருபது ஐக்கு இதில் இருந்திருக்கலாமோ ஒரு பேஜ்ல இன்னும் ரெண்டு இருந்திருக்கலாமோ அப்படின்னு தோணுச்சு அதையும் சொல்லி விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம் அந்த பைக்கில் பேசுனா கவிதை வருமோன்னு தெரியல அந்த திலான பால் கேட்குற மாதிரி ஆ இந்த நாயனத்தில் மட்டும்தான் வருதா அதில் யார் போய் பேசினாலும் கவிதை வருது அது சொன்னார் பாருங்க இவர் எழுதின கவிதை வந்து அந்த மைதானம் காலியாகி இருந்தது அதில் அந்த கூட பால் கூட நிலா சொல்லி அந்த படமும் அப்படியே பார்த்து நம்மளை வியக்க வச்சுருந்தாங்க அப் சொல்லி முடிச்சுட்டு அதை அதை விடலை ஒரு ஆம் சாங் அப்படின்னாரு ஒரு வார்த்தை சிறிய வெட்டத்துக்குள் ஆம்ஸ்டாங் அப்படின்னாரு ரொம்ப பேர் கவனிச்சிக்கலான்னு தெரில ஆ சரி வீட்டில் போய் சொல்லுங்கள் கொஞ்சம் ரெஸ்பாண்ட் பண்ணி எங்களுக்கு என்ன பெரிய கஷ்டம்னா உங்கள் முகபாவும் தெரிய மாட்டேங்குது எங்களுக்கு நான் நான் ரொம்ப பயப்படுறேன் ஏன்னா இந்த இந்த லைட்டு மாதிரி உங்கள் லை உங்களுக்கு லைட் இருந்தால் தான் உங்கள் முகம் எங்களுக்கு தெரியும் அதாவது சிரிக்கிறீங்களா கோவப்படுறீங்களா கட்டுக்கட்டுன்னு உட்காந்துருக்கீங்களா பக்கத்தால் இப்போ முடிச்சிடுவாங்க கவலைப்படாத அப்படிங்கிற மாதிரி சொல்றீங்களா எங்களுக்கு தெரியணும் அவர் சொல்லி முடிச்ச உடனே அடுத்த நிமிஷம் எனக்கு எவ்வளோ சந்தோஷம் தெரியுங்களா அந்த ஆன்ஸ்ட்ராங்கிற வார்த்தையை போடுறார் பாருங்க இது இது என்ன காரணம் அப்படின்னா கவிதை படிச்சுட்டு இருக்கப்பவே நமக்குள்ள ஒரு கவிதை உருவாகணுங்க அதான் நல்ல விஷயம் நல்ல படத்தை பார்த்துட்டு இருக்கப்ப ஒன்றை ஒன்று பிறப்பித்தல் தானுங்க அதுதான சிறப்பு நல்ல காட்சி வர்றப்ப தோய்ந்து ரசிச்சுக்கிட்டு இருப்போம்ல அப்ப பக்கத்துல சில பேரு முறுக்கு வாங்கி திம்பாங்க பார்த்துருக்கீங்களா பலாருன்னு இறுக்கி பிள்ளா போல தோணும் நான் இப்ப ராஜபாட்டு ரங்க பார்த்துட்டு இருக்கேங்க பழைய தேட்டர்ல உட்காந்து அவ்வளவு சோகமான சீனு கண்ணு கலங்குது அம்மம்மா தம்பி என்று நம்பிங்க பாட்டுக்கு என் பக்கத்துல ஒருத்தர் நாலு முறுக்க ஒன்னு வாங்கி தின்னுட்டு நான் அப்படியே கோபத்தோட திரும்பி பார்த்தேங்க அப்படி நான் கேட்டான் என்ன செய்ய உடன் கடவுள் நாக்கு மட்டும்தான் படைச்சாரா அவரே கேட்குறாருங்க வெறும் நீ வந்து நாச்சுவைக்காக பிறக்கலடா கொஞ்சம் கொஞ்சம் அப்படின்னு என்ன அருமையா சொன்னார் அதே மாதிரி எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கோம் விவேகானந்தர் அமெரிக்காவில் பேசினது சிஸ்டர்ஸ் அண்ட் பிரதர்ஸ்னு சொல்கிறாங்களே தவிர அவர் முழுமையா என்ன பேசினார் யாராவது சொல்லிருக்காங்களா அவர் பேசினது புத்தகமாக வந்திருக்குங்க என்ன தலைப்பில் பேசினார் தெரியுமா கிணற்று தவளை அந்த தலைப்பில் தான் பேசினார் கிணற்று தவளை அந்த அந்த கதை தெரியும் உங்களுக்கு ஆ அந்த மான அதில் பேசுனது ஒன்றும் இல்லை கடல் தவளை வந்துச்சு இந்த கிணத்து தவளை கேட்டுச்சு எங்கேருந்து வர்ற கடலை இருந்து எவ்வளோ பெருசு இருக்கும் உடனே அது பெருசாக இருக்குன்னுச்சு இந்த இவ்வளோ பெருசு இருக்குமா அப்படி தாண்டி காத்துச்சு பெருசியா நான் அங்கே இப்படி போய் இப்படி இவ்வளோ பெருசு இருக்குமா ஏய் அது பெருசு கடல் நான் எப்படி சொல்லுவேன் கிணத்து கோவம் வந்துருச்சுங்க நீ முதல்ல இங்கிருந்து போ இல்லாத ஒன்று சொல்லி என்ன நீ குழப்ப பார்க்குற கடல்னு ஒன்று கிடையாது இதோட ஆரம்பிக்கிறாங்க தெரியுமா நீங்கள் நினைக்கிறீர்கள் உங்கள் நாட்டுக்காரர்கள் தான் அறிவாளிகள் என்று இல்லை கடல் இருக்கிறது அந்த நாட்டிலிருந்து நான் வருகிறேன் ஞானிகள் பிறந்த தேசத்திலிருந்து வருகிறேன் இதாங்க அந்த பேச்சு விவேகானந்தர் இந்த பல பேர் வள்ளுவர் சொன்னார் வள்ளுவர் சொன்னார்னு போயிடுவாங்க என்ன சொன்னார்னு கிடைக்கிறேன்னு சொல்லவே மாட்டாங்க ஏன்னா நீங்கள் வீட்டில் போய் தேடிக்கலாம் அப்படிங்கிறதுக்காக ஆனால் அழகாக அந்த அந்த கவிதை வரிகள் அவ்வளோ வறுமையாக இருந்தது இயக்குனர் அவர்களுக்கு ரொம்ப பாராட்டுகள்